சுந்தரியே திருப்பாதம் நமஸ்காரம்.
சிவகாம சுந்தரியே போற்றி.
கடம்பவன சுந்தரியே போற்றி.
ஓம் கடம்பவன சுந்தரியே போற்றி.
கல்யாண சுந்தரியே போற்றி.
கல்யாண சுந்தரியே போற்றி.
அரசியே போற்றி.
கற்பின் அரசியே போற்றி.
கருணை ஊற்றே போற்றி.
கருணை ஊற்றே போற்றி.
கல்விக்கு வித்தே போற்றி.
தன்னோ மாரி பிரசோதயாத்.
சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே.
சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோ.
நவசக்தி என்று சொல்லக்கூடிய பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டா, அஷ்டலட்சுமி. உங்க குலதெய்வம்லாம் இந்த ராகு காலத்துல தீபத்துல நம்ம ஆவாகனம் பண்ணிட்டோம். அப்படியே கொஞ்சம் அச்சதையும் பூவையும் கையில எடுத்துங்க. இந்த தமிழ் சரஸ்வதியை கும்பிட்டுங்க. ஓம் யா குந்தேது சாரதகதயா சுப்ரவித்ராவதா யா வீணா மிருதபண்ட யா ஸ்வேத பத்மாசனா யா பிரம்மா ஜுக சங்கவை தேவை சதா பூஜிதா சாமாபாது சரஸ்வதி பகவதி நிசே சஜா.
அருச்சுடரே திருவிளக்கே அம்மா தாயே நமஸ்காரம்.
அகிலலோக நாயகியே அருதுரே நமஸ்காரம்.
அகில லோகநாயகியே அருள்துரையே நமஸ்காரம்.
இல்லக திருவிளக்கே எந்தே சொல்லக திருவிளக்கே ஜோதி சுர நமஸ்காரம்.
நமஸ்காரம். சொல்லக திருவிளக்கே ஜோதி சுடர் நமஸ்காரம்.
பல்லக திருவிளக்கே பார்வதியே நமஸ்காரம்.
பல்லக திருவிளக்கே பார்வதியே நமஸ்காரம்.
நல்ல திருவிளக்கே நவசக்தி நமஸ்காரம்.
நல்ல
ஓம் ஜெயலட்சுமி நம.
ஓம் ஜெயலட்சுமி நம.
ஓம் கஜலட்சுமி நம.
ஓம் கஜலட்சுமி நம.
ஓம் வரலட்சுமி நம.
ஓம் வரலட்சுமி நம.
ஓம் வேணுலட்சுமி நம.
ஓம் வேணுலட்சுமி நம.
ஓம் பாக்யலட்சுமி நம.
ஓம் பாக்யலட்சுமி நம.
ஓம் பாலலட்சுமி நம.
ஓம் மாதங்கே நம.
ஓம் புவனலட்சுமி நம.
ஓம் ஓம் சின்னலட்சுமி நம.
லட்சுமி நம. ஓம் சிங்காரலட்சுமி நம.
ஓம் சிங்காரலட்சுமி நம.
ஓம் சொர்ணலட்சுமி.
ஸ்வர்ணலட்சுமி நம.
ஓம் நாகலட்சுமி நம.
ஓம் மௌனலட்சுமி நம.
ஓம் புவனேசலட்சுமி நம.
ஓம் புவனேசலட்சுமி நம.
கோமலட்சுமி நம.
ஓம் கோமலலட்சுமி நம.
ஓம் மாதாலட்சுமி நம.
ஓம் மாதாலட்சுமி நம.
ஓம் விதாலட்சுமி நம.
ஓம் விதாலட்சுமி பிரசன்னலட்சுமி நம.
ஓம் சுபலட்சுமியே நம.
ஓம் சுபலட்சுமி நம.
ஓம் கிரகலட்சுமியே நம.
ஓம் கிரகலட்சுமி நம.
ஓம் சர்வ மங்கள காரிண்யே நம.
ஓம் சர்வமங்களகாரிண்யை நம.
ஓம் சர்வ துக்க நிவாரண்யே நம.
ஓம் சர்வதுக்க நிவாரண்யை நம. நாயகியே நம.
ஓம் அலங்கார நாயகியே நம.
ஓம் அலங்கார நாயகியே நம.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம.
ஓம் ராஜராஜேஸ்வரியே நம.
ஓம் ராஜராஜேஸ்வரியை நம.
மங்கள மாங்கல்யே.
சர்வார்த்தசாதிகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி. சர்வார்த்தசாதிகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி.